தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி தொடங்கி ஜனவரி பதினேழாம் தேதி நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. ஜனவரி பதினைந்தாம் தேதியான நேற்று தை ஒன்றாம் தேதி என்பதால் தைப்பொங்கல் கொண்டாடப்பட்டது. நெற்பயிர்கள் விளைய காரணமாக சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. மக்கள் புத்தாடை அணிந்து கரும்புகளுடன் பொங்கல் வைத்து படையல் வைத்து வழிபட்டனர். தை இரண்டாம் நாளான இன்று மாட்டுப்பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. விவசாயத்திற்கு பயன்படும் கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் மாட்டுப்பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. கோவை ஆடிஸ் வீதியில் தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் தலைமையில் மாட்டுப்பொங்கல் இன்று மாலை கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் ராகுல் நாகர், விக்ரம், டாலி பாவ்னா, ரேகா, தினேஷ் நாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அவர்கள் விவசாயிகளின் நண்பனாகவும் உழவுக்கு உயிரூட்டும் தோழனாகவும் இருந்து உழைத்த கால்நடைகளை போற்றி நன்றி செலுத்தும் வகையில் விருந்து படைத்து மாட்டுப்பொங்கல் கொண்டாடினர். மாட்டுப்பொங்கலை முன்னிட்டு காலையிலேயே மாட்டுத் தொழுவத்தை சுத்தம் செய்து மாடுகளை குளிக்க வைத்து கொம்புகளை சீவி வர்ணங்கள் பூசி கூரான கொம்பில் குஞ்சம் அல்லது சலங்கை கட்டிவிட்டு அழகுபடுத்தினார்கள். அதன் பின்னர் வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு பொங்கல், கரும்பு, வாழைப்பழம் ஆகியவற்றை படைத்து பின்னர் அவற்றை மாடுகளுக்கு ஊட்டி பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினார்கள்.
உழவர் திருமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வணக்கம். நம் நமக்கு பொங்கல் கொண்டாடுவது மாடுகளின் தோழன். நமக்கு மாடு எப்பொழுதும் நமக்கு எதிலேயும் உதவி செய்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு பால் தருவது முதலிருந்து நமக்கு விவசாயத்திற்கு முதல் வரை உதவி செய்து கொண்டிருக்கும் மாட்டு பொங்கல் இன்று எல்லா விவசாயிகளும் கொண்டாடும் நாள், திருநாள். மாடுகளை குளிப்பாட்டி பொட்டு வைத்து கொம்புகளுக்கு வர்ணமிட்டு பொங்கலிட்டு கொண்டாடுகிறோம். இங்கு கா ஆடிஸ் வீதியில் கருமாரியம்மன் கோயிலில் மாடுகளுக்கு குளிப்பாட்டி பொட்டு வைத்து பூஜை செய்து பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடுகிறோம். அனைவரும் கலந்து கொண்டு மா மாடுகளை வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
जय जिनेंद्र। आज राजेंद्र सूरी गौशाला में आज माट पोंगल का त्यौहार मनाया गया था और हम सब विकास जी मंदोत का अनुमोदना करते हैं। धन्यवाद।
வணக்கம், விகாஸ் மனோத், கோயம்புத்தூர் J National President of Animals Protection. இன்றைக்கி பால் எல்லாமே மக்களுக்கு வாழ்த்துல சொல்ல பசு மாடுக்கு. வணக்கம், விகாஸ் மனோத்.